ரெடி ரெடி வாங்க போங்க.
போட்டு கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. அப்பா பைக் வாயா வீடியோ.
ஓடி ஓடி.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பன்னிரெண்டு வண்டிகள். மாப்பிள்ளை ஈரல் வாங்க, போய் திங்காதீங்க, நாளைக்கு எங்க புறப்படுவது.
போகாதீங்க.
முதலாவதாக நெம்மேலி காடு ஓமட்டை ஐயனார். பைக் வாங்க தம்பிலா, பைக் வாங்க, இதுக்கிட்ட பைக்
வேற பூஞ்சிட்டுக்கு யாரும் பதிவு
ஏய் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
விழுகுது, முன்னாடி வாங்க, வீடியோ தவிர உள்ள யாரும் போகாதீங்க.
பூஞ்சிட்டுக்கு சீட்டு கொடுக்கல்.
தற்பொழுது முதலாவதாக வடவையல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுட்டை ஐயனார், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. பைக் கார குறை கார குறை கார குறை பைக்கு பூரா வா முன்னாடி.
ஓடி ஓடி ஓடி
கமிட்டியா இருந்தாலும் வாங்க, நல்லா இருப்பியா. வீடியோ விட்டு போகாதீங்க தயவு செய்து, முன்னாடி வந்து எப்படி வாங்க, விளம்பரம் வண்டியை ஒட்டி வாங்க. முதலாவதாக வடவையல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் குன்னகுரும்பி பிரணிகா ஸ்ரீ மூங்கிலனை காமாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. இந்த காரெல்லாம் ஒட்டி போடுங்க.
யாரும் பூஞ்சிட்டு பதிய வேண்டியது இருந்தா அந்த விழா மேடையில வந்து பதிஞ்சுக்கங்க.
நான்காவதாக பீர்க்கலைக்காடு S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brothers அவர்களுடைய மாடு.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இதுவரை பத்தொன்பது வண்டிகள் பதிவாகியுள்ளன.
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டு. தற்பொழுது ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரியம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. சார் போட்டு ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டிலும் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் குன்னக்குரும்பி கிராமத்தார்கள், சேர்வைகாரர்கள், வன்னிய பிள்ளைவர்கள், அம்பலகாரர்கள் சார்பாக நடத்தப்படுகிற பந்தய விழா. தற்பொழுது முதலாவதாக வடவையல் ஆர் கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கருவடை சேரி எம் ஆர் கே ரமேஷ் அப்பு. சாரதியில் கவனம், மாடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கிறீங்க, அடைச்சுக்கிறாரு, நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க, மாடு சக்கரை ரொம்ப கவனம்.
ஓடி ஓடி
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகாஷ். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுட்டை ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் நாட்டாணி சிவா. மூன்றாவதாக வடவையல் ஆர் கே சேர்வை.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, பைக்கு தள்ளி வாங்க தம்பியெல்லாம், பைக்கு இப்படி வாங்க, ஓட்ட வாங்க, வாங்க. மீண்டும் முதலாவதாக பிட்டாரி காடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
ஸ்லோ போய்
ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி inpu சதி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எம்மேனிக்காடு ஓமுடை ஐயனார். நான்காம் இதுதான் இப்படி பைக் வச்சுட்டு நிக்காதாங்கிறது.
ரெண்டு பாய் ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் மொச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பால் சிவா. மூன்றாவதாக பொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக நெம்மேலிக்காடு. ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் பக்தர். மீண்டும் முதலாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய
ஓடி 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 ஏறி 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 அப்படியே உள்ளே இருக்கணே சாவடிச்சு.
பிரேம்
ஓடி ஓடி ஆ ஓடி.
சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பால் சிவா.
ஸ்லோ ஸ்லோ
மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசன் கோனார்.
ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பால் சிவா தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி அவர்களுடைய மாடு. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் கொன்னாக்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ்.
ஓடி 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 ஓடி
மதுரை மாவட்டம் பாண்டாமுடி முருகேஷ் கோனார் அவர்களுடைய மாடு.
எங்க எங்கிட்ட எங்கிட்ட ஏற்றி எங்கிட்ட
தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமார் ராவுத்தர். பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா.
ஐயா இந்த லாஸ்ட்லேயே வச்சுக்க, இந்த லாஸ்ட்லேயே வச்சுக்க.
மூன்றாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ். நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் மருங்கூர் என் எஸ் எம் அத்தர்.
ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக நெம்மேலிக்காடு ஓமட்டை ஐயனார். கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். தம்பிரா என்ன நீங்க பண்ண போறியா? அட பைக்கை ஓட்ட விடுங்க, உங்க மாட்டை ஓட்ட ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இப்படி வந்தா இல்லையா எல்லாரும்? ஏன் போய் அதை ஒட்டிக்கிட்டு போய் வாங்கயா.
ஸ்லோ ஸ்லோ கொஞ்சம்.
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவது ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்னு, கொடிக்கு இரண்டாயிரம், இலைக்கு ஆயிரம்.
ஐயா ஓரண்டி, ஐயா ஓரண்டி பின்னாடி விட்டுரும். ஸ்லோ ஸ்லோ. இல்லை வேணாம் வேணாம், ஓடி
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா அவர்களுடைய மாடு.
வரண்டு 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 வரண்டு.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேஷ் கோனார் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி வரலையில.
நான்காவதாக
ஓடி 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 ஐயா.
கவனம், யாரும் அடிச்சுக்கிறாங்க, எந்த பஞ்சாயத்து சொல்லக்கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. தற்பொழுது நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். ஐந்தாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
கம்ப கொடுத்து கம்பு பத்திரம்டா.
ஆறாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. ஏழாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி ஓடி போ.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகாஷ்.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா. தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
ஆ
ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாங்குடி inpu சதீஷ். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ்.
ஆறு அடிச்சேன்.
ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன்.
அதைத்தான் வச்சிருக்கேன் பைக்ல.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என் எஸ் எம் அத்தர்.
கரண்ட் பில்லு கட்ட முடியல.
சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். ஓட்டி வருகின்ற ஜாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் கருத்த கண்ணன்.
நான் ஒரு பைக் கொடுத்தேன், ஆரஞ்சு ஞாபகம் இருக்கா?
ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி.
அதோட ஆறதே முடிஞ்சு வச்சு.
ஓட்டி வரு எட்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமட்டை ஐயனார்.
அவர் ரெண்டு வாங்கிக்கலாம்டா. நான் கொடுப்பாங்க.
குன்னகுரும்பி சேர்வைகாரர்கள் வன்னிய பிள்ளவையல் அம்பலகாரர்களின் சார்பாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தய விழாவின் மாலை நேர பந்தய விழா நடுமாட்டு வண்டி பந்தயம் வந்து கொண்டிருக்கிறார். கார் பையன் போட்டு மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு.
அதான் ஓட்டிக்க முன்னாடி வந்துங்க. நீ நீ ஸ்லோவாக போ. ஐயா முன்னாடி வந்துக்கண்ணே.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வாண்டாங்குடியா தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மனா தெற்குப்பட்டி பிரேமா மாவிலங்காவையில் முருகேசனா பதினெட்டாம் குடி இன்பம் மூணு பேர் மாடு பிடிக்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் ஓட்டிக்கிறேன் அண்ணே, முன்னாடி வாண்ணே.
பைக்கு வாயா, பைக்கு வா, முன்னாடி வீடியோ அட்வான்ஸ் வச்சு எடுத்துக்கோப்பா.
அண்ணே முன்னாடி வாண்ணே, நீ ஸ்லோவாக போய்.
கார் போட் காரெல்லாம் கரெக்டா தான் போகுது. மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் போட்டு கார் போட்டுமியா. பைக் வாங்க, கார் போட்டு கார் போட்டு. முதமாடு பிடாரி காடு, இரண்டாவதாக தில்லாங்காடு, மூன்றாவதாக மொட்டையாண்டி,
ஐயா நீ ஸ்லோ.
நான்காவதாக மருங்கூர் கொழுக்கட்டை பட்டி, ஐந்தாவதாக செங்கர் கோவில், ஆறாவதாக கொன்னக்காடு, ஏழாவதாக பீர்க்கலைக்காடு பெரியசாமி அம்பலம். வாங்க பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக தில்லாங்காடு, மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் தெற்குப்பட்டி பிரேமா மாவிலங்காவையில் முருகேசனா பதினெட்டாம் குடி இன்பா கொடிக்கு இரண்டாயிரம்.
ஐயா ஸ்லோவாக போய்.
மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு.
நல்லா தெரியும் எனக்கு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்
கொஞ்சம் வாங்கப்பா, அந்த வண்டி வந்துருச்சே நெருங்கி.
டி கே ரியாஸ் பாண்டாங்குடி முருகேச கோனார் அவர்களுடைய மாடு.
அண்ணா ஓட்டிக்க முன்னாடி போனே நீ. ஒன்றே இல்லை ஒன்றே இல்லை, நீ முன்னாடி போய்க்க.
மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
வெளியே தாண்டி போறேன்.
ஓடி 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 ஓடி
Kerala is very danger. Kerala is very danger. அதான் நிப்பாட்டுருமோ? இது என்ன
ஓடி ஓடி ஓடி.
ஓ வேலை ரிசல்ட் பாருமா.
ஆ
ஓட்டா ஐநூறு ஐநூறு.
தூரம் வா போ. ஓடி ஓடி
மணி பின்னாலே போமா.
ஓடி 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 முன்னாடி மாடு வருது. ஓடி ஓடி ஓடி. ஏ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி போ. சுத்து. ஓடு ஓடு.
அந்த பைக் யார் யார் இடையில வர நாலு மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வரக்கூடாது. எல்லா பைக் பின்னாடி போவோம். நாலு மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வரக்கூடாது சொல்லிட்டேன். நான் சாவியை பிடிங்கி மாட்டுக்காரன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம்
ஏ ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்தன். தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர் திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஓடி ஓடி.
நாலாம் மாட்டு
இந்த மாடு மாடு கொஞ்சம் பின்னாடி.
எப்படி அதே மாதிரி வாங்க. யாரும் மாட்டுக்கு பக்கத்துலேயே போகக்கூடாது. பைக் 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 மாடு கவனம், மாடு கவனம்.
எங்கிட்ட இங்கிட்ட ஐயா, அங்கிட்டே வச்சுக்க.
சைடுகள்ல நிக்கிற பைக்கை நல்லா ஓரம் கட்டி வச்சுக்கோங்க. சைடுல மாடு மேடு முன்னாடி முடியாதுருங்க, முடியாதுருங்க மேல. மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ்.
ஸ்லோ அங்கிட்டே வச்சுக்க, அங்கிட்டே வச்சுக்க.
காரை ஓரம் கட்டி போட்டுக்கோங்க. சைடுல வேணு கிடக்கு கவனம், போராட்டத்தோடு வண்டி கிடக்கு கவனம். இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் கார் போட்டும். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம். எப்பா வெளியால் முடியாரு, வெளியால் வராத மாட்டுக்கிட்ட தயவு செய்து சொன்னா கேளு நின்னுக்க. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவேல் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகாஷ்.
மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் கொல்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். ஓட்டி வருகின்ற ஜாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கருத்த கண்ணன். தள்ளி வாங்கப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் வாங்க. நான்காவதாக பீர்க்கலைக்காடு S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவில் இளையராஜா பாலா.
லைட் ஸ்லோவாக போய்க்க.
கார் போட்டோம். இரண்டாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தர். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். நான்காவதாக Balakrishnapuram Bharani brother, Peerkalaikadu S P R Periyasamy Ambalam. Car போட்டும். மாவிலங்காவையில் முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டும். பனிரெண்டு வண்டியில நாலு மாடு தனியா. அரிமளத்தை சார்ந்த சலீமா, மாவிலங்காவையில் இளையராஜாவா, தெற்குப்பட்டி பிரேமா, மாவிலங்காவையில் முருகேசனா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியார்.
ஏன் ஸ்லோவாக போய்க்க.
மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசு கோனார் அவர்களுடைய மாடு முதலாவதாக. தற்பொழுது இரண்டாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Balakrishnapuram Bharani brother Peerkalaikadu S P R Periyasamy Ambalam. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், கொழுக்கட்டைப்பட்டி உமர். அவர் அவர் அதை விட்டு எல்லாம் ஷோரூம் அழைக்கிறது. போட்டு கார் போட்டு, கார் போட்டு கார் காரை ஒரு பஸ்ஸை ஓரம் கட்டி போடுங்க. பஸ் கிடக்கியா, பஸ் கிடக்கியா, கவனம் பஸ் கிடக்கியா.
இல்லை இல்லை இல்லை.
அந்த ரிப்பன் வண்டி அப்படியே ஓரம் கட்டிக்கிறாங்க. மீண்டும் முதலாவதாக திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியார், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசன் கோனார்.
ஏன் ஸ்லோவாக போய்க்க.
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தர். மூன்றாவதாக கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர், மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள், அதுல நாலு மாடு தனியா. எங்க பாப்போம்? மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? மாவிலங்காவையில் முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, மாவிலங்காவையில் இளையராஜாவா, அரிமளத்தை சார்ந்த சலீமா. கார் போட்டு பைக்கு வா, மாடு ஓட்டுறாங்க, கார் போட்டு பைக்கு வா. பிடாரி காடா திருலாங்காடா, முருகேசனா பிரேமா, ஏறிக்க ரெண்டு பேரும். வண்டியில ஏறிக்கப்பா, மாடு பிரிக்கல, வண்டியில ஏறிக்க. ஏத்தாப்புல வண்டி, மாடுக்கு மாடு பிரிக்கல, ரெண்டு வண்டியில இருந்துக்கங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரிகாரா பாண்டாங்குடி முருகேச கோனாரா.
ஸ்லோவாக போய்க்க.
சிவகங்கை மாவட்டம் Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Palani brother. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். யார் பைய போட்டும்.
எனக்கு என்னடா வருமா வளர்ப்பு மாடு?
பிடாரிகாடு பி எஸ் அரவிந்தனா, மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனாரா.
அடி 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 அடி
மீண்டும் முதலாவதாக திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியார், மதுரை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
ஸ்லோ.
பனிரெண்டு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியார், ஆர் பெரியசாமி அம்பலம், பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். மாடு கவனம், பைக் வாங்கப்பா. நான்காவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். மாடு சைடுல கவனம் அண்ணே, பார்வையாளர் தள்ளிக்கங்க, மாடு சைடுல இருக்கு. கார் போட்டுங்க, கார் போட்டுங்க.
நாக்கு சைட்ல வளர்ந்து காரி மாட்டுக்கு காரி மாட்டுக்கு சைட்ல வளர்ந்து அடிக்க நாக்கா
மீண்டும் முதலாவதாக சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியா, மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார்.
நாக்கு குத்தி வர்றது பாத்து.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கடைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம், பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Balakrishnapuram Bharani brother, Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam. Bike bike Ilaiyaraaja ஒரு பைக் இருக்கு, இந்த பைக் எடுங்கப்பா. மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். மாடு கவனம், மாடு கவனம். தற்பொழுது இரண்டாவதாக பாலகிருஷ்ணபுரம் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கங்க, சாரதிகள் கவனம். நல்லா பெரிய ரோடு, எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கங்க. கைத்தால மறைக்குது, மாட்டால மறைக்குதுல எந்த குவாரிக்கும் சொல்லக்கூடாது. விரசு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறலாம், நல்லா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். மாட்டுக்கு மாடு வருது ஓட்டிக்க. ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்க. ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க. மாடுதான் நடந்து அலைஞ்சு அலைஞ்சு ரெண்டு பேரும் ஏறிக்கங்க வண்டியில. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் திருக்கடைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்.
ஐயா ஸ்லோ பை. ஐயா ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக தில்லாங்காடா பாலகிருஷ்ணபுரம். மீண்டும் முதலாவதாக மாடு கவனம், மாடு கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. மூன்றாவது இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. ஏறிக்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க. கம்பு கட்டு ஏறிக்க. பைக் வாங்க,
ஏ ஸ்லோ ஸ்லோ பை.
கம்பு கட்டு வரைக்கும் போய் கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிய மாட்டுவோட.
ஏ ஸ்லோ பை.
ஏறிக்க ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும்
ஐயா ஒன்று ஸ்லோ பைக் ஐயா.
எங்க பாப்ப? தில்லாங்காடா பாண்டாங்குடியா?
ஏ ஸ்லோ பையா.
தில்லாங்காடா பாண்டாங்குடியா? தள்ளிக்கங்க, மாடை ஓட்ட விடுங்க. பைக்கு பக்கத்துல போகாத, நாசக்கரையா போனவங்களா அந்த பைக்கை போட்டுக்கிட்டு போய் அவனை இறங்க விடுங்கடா. பின்னோட்டியா மெத்தையில போய் ஏறிக்கிறியா?
நல்லா. ஐயா ஸ்லோ பை.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசன். வெளியால் யாரும் உதவி பண்ணாத, வெளியால் யாரும் மாடிக்கிட்டு போகாத. சாரதி நாலு பேர் மாடு ஓட்டிக்கிட்டு யாரும் வெளியால் போகாத.
ஏ ஓடி ஓடி ஓடி.
பக்கத்துல பிடிக்கிறாரு. எலிகை தாண்டி பிடிங்க தயவு செஞ்சு. எப்பா வீடியோ தள்ளி வாங்கப்பா, போட்டு முடிய போகுது. சாரதி கவனம். முதமாடு தில்லாங்காடு மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம்.
வரேன் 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 வரேன்.
அப்படியே உள்ள விட்டுங்க. அப்படியே நிக்கணும், அப்படியே நிக்கணும்.
அண்ணே மாடுகள் யாரும் உதவி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு மாடு எல்லையை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க. மறு அண்ணே எல்லையை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க.